ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம குக்கிங் விலாகில் ரவையும் தேங்காவையும் யூஸ் பண்ணி ஒரு பர்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து எல்லோரும் ஈஸியாக செய்யக்கூடியது தான். இதுக்கு ரவை, தேங்காய், சர்க்கரை இருந்தால் போதும். நம்ம வீட்டில் எப்போவுமே ரவை ஸ்டாக் வச்சுருப்போம், தேங்காய் இருக்கும், சர்க்கரை இருக்கும். இதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம அளவு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவில் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய், அரை டம்ளர் தேங்காய். எப்போவுமே நான் வந்து டம்ளர் அளவில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வீட்டில் மெஷரிங் கப் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம அளந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதே அளவு டம்ளரில் அரை டம்ளர் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ரவையும் தேங்காவையும் ஈக்குவல் ரேஷியோவாக போடல. ஏன்னா வந்து ரவை தேங்காய் பர்ஃபிங்கிறதுனால ரவையை கொஞ்சம் கூட போட்டுட்டு தேங்காவை அரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன். அடுத்தது சர்க்கரை. சர்க்கரை அதே அளவு டம்ளரில் 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம கேசரிக்கெலாம் போடுவோம் இல்லையா, ஒரு டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் சர்க்கரை, அதே அளவு 2 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். தேங்காய்க்காக ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து முந்திரி, ஏலக்காய், தேங்காய் இது மூணையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா வந்து தேங்காயில் சில சமயம் நம்ம துருவும் போது அந்த சில்லு சில்லாக விழுந்துடும், பத்த பத்தியாக விழுந்துடும். அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அந்த பர்ஃபி சாப்பிட கடிக்கிறதுக்கு. அதனால் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை தவிர ரவையும் நம்ம அரைச்சிக்கலாம். லைட்டாக ஒரு வாணலியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரவையும் அரைச்சிக்கலாம். ஆனால் நாங்கள் ரவை அரைக்கலை. விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ரவையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு சுற்று சுற்று எடுத்துக்கலாம் மிக்சியில் தனியாக. அதுக்கப்புறம் தேங்காய், முந்திரி, ஏலக்காயும் ஒரு அரை அரைச்சிக்கலாம். இப்போது தேங்காய், முந்திரி, ஏலக்காய் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது ரவையை ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்து, பாத்திரமோ வாணலியோ எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கணும். நெய்யெல்லாம் ஊற்ற வேண்டாம், ஜஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டு தான். நல்லா ரவை சூடாகிற வரைக்கும், ரொம்ப செவந்து வர வேண்டாம் கலரு, அது கொஞ்சம் வாசனை வந்து கொஞ்சம் கலர், அந்த கலர் டேர்ன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போது வறுத்து எடுத்த ரவையை நீங்கள் அரைச்சியும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் டைரெக்டாகவே எடுத்து வச்சுருக்கோம். அதில் அரைச்சி எடுத்த தேங்காய், முந்திரி, ஏலக்காய் விழுதையும் சேர்த்து ஒன்று கலந்து வச்சுக்கலாம். இப்போது அந்த கனமான வாணலியில் நம்ம எடுத்து வச்சுருந்த 2.5 டம்ளர் சர்க்கரையை போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு இது வந்து சர்க்கரை கரையணும். சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணும். இந்த தேங்காய் ரவை பர்ஃபிக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் தான் வந்து தேங்காய் பர்ஃபி நல்லா வரும். அதனால் இதுக்கு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம பார்த்துட்டே இருக்கணும், நல்லா கிளறிட்டே இருக்கணும். இது ஆடி மாதம் இல்லையா, ஆடி மாதமும் முடிய போகுது.
ஆடி மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு நாளுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி பண்டிகைன்னு சொல்லிட்டு அதனால் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சுட்டே தான் இருப்போம். பாயசம் வைப்போம், சக்கரை பொங்கல் வைப்போம், அதே மாதிரி ஸ்வீட் ஏதாவது செய்வோம். மற்ற நாள்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி பட்சணமோ ஸ்வீட்ஸு அது மாதிரிலாம் செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும். இதே பண்டிகை நாள் வரும்போது நமக்கெலாம் வந்து எங்கேருந்து அந்த எனர்ஜி வரும்னு தெரியாது. செஞ்சு தான் ஆகணுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக செஞ்சுடுவோம். இப்போ வந்து நான் ஒரு தட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்வீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம பண்ண வேண்டிய ப்ரிப்ரேஷன். அந்த தட்டில் நல்லா நெய் தடவி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இங்கே இந்த சைடில் பர்ஃபி ரெடியான உடனே அதில் நம்ம கொட்டி நம்ம அந்த பீசஸ்லாம் போட ரெடியாக கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கம்பி பதத்துக்கான ஸ்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குது. நம்ம கிளறிட்டே இருக்கும்போது அது வந்து சீக்கிரமாக வந்துடும். அங்கே வந்து பபுள்ஸ்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும், அடிக்கடி எடுத்து எடுத்து பார்க்கணும் கம்பி பதம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு கரண்டியால் எடுத்து பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக நம்ம கம்பி பதம் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா வந்து அது இறுகின பதமாயிடும், நமக்கு வந்து தேங்காய் பர்ஃபி சரியாக வராது. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் சொட்டை விட்டு பார்த்துட்டே இருக்கணும். அது நல்லா கம்பி மாதிரி அப்படியே இழுத்துட்டே வரும். இப்போ வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வச்சு காமிக்கிறேன் இந்த கம்பி பதம் வர ஸ்டேஜு. இப்போது லாஸ்ட்டாக அது சொட்டும் போது பாருங்கள், ஒரு கம்பி மாதிரி நீளமாக வரும். அதுதான் வந்து கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம கொட்டி இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கம்பி மாதிரி இழுத்துட்டு வருது பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம எடுத்த உடனே அது வந்துடாது. லாஸ்ட்டாக கரண்டியில் சொட்டும் போது பார்த்திங்கன்னா நூல் மாதிரி இப்படி வருது பார்த்திங்களா, கரண்டியில் பெரிய கம்பி மாதிரி வருது பாருங்கள். இதை தான் வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இது வந்த உடனேயே வந்து நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை கொட்டி நல்லா கிளறிடலாம். நம்ம அந்த சூடான பாகில் அது போடுறதுனால கட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொட்டிட்டு நல்லா கட்டி ஆகாதபடி அப்படியே கிளறிட்டே வரணும். இப்போ பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லை, நல்லா கிளறியாச்சு. இதுலேயே வந்து ஆல்ரெடி நம்ம ரவையை வறுத்துட்டோம். இதுலேயே வந்து ரவை நல்லா வெந்து போயிடும். இப்போ இந்த பாகுலேயே வெந்து போயிடும். இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். நெய் வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து ஒரு 100 ml வரைக்கும் இதுக்கு தேவைப்படும். நெய்யை வந்து நம்ம ரெடியாக உருக்கி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுட்டா கூட நம்ம இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அந்த சூடான நெய்யை அதில் ஊற்றிட்டே இருக்கும்போது நல்லா பூத்து பூத்து வரும் அந்த பர்ஃபி. நம்ம மைசூர் பாக்கெலாம் எப்படி நெய்யை கொதிக்க வச்சு ஊற்றுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கொதிக்க வைக்க வேண்டாம். பட் நெய்யை கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருந்தோன்னா இது கிளறிட்டே இருக்கும்போது அந்த நெய்யை தேவையான அப்பப்போ அது பிடிக்காத அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றிட்டே வரலாம். அப்போ வந்து நல்லா பூத்து பூத்து வரும். இந்த மாதிரி நெய்யை சுட வச்சு ஊற்றும்போது பர்ஃபியும் நல்லா சாஃப்டாக வரும். கடிக்கிறதுக்கு இப்படி வின்னுன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா பூத்து பூத்து வருது, ஓட்டை ஓட்டையாக வருது பாருங்கள். இப்போது நம்ம எப்படி இறக்கணுன்னா, எந்த ஸ்டேஜில் இறக்கணுன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும்.
ரொம்ப கெட்டியாகி இறக்கக்கூடாது. அப்புறம் வந்து பீஸ் வந்து ரொம்ப கடிக்க முடியாமல் கட்டியாயிடும். கொஞ்சம் தளர இருக்கும்போதே இறக்கிட்டா தான் நமக்கு கரெக்டான அந்த சூடு ஆறின உடனே அது கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இப்போது பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஸ்டேஜ் தான் நமக்கு இறக்குற ஸ்டேஜு. இப்போது நம்ம கிளறிட்டே இருப்போம். நெய் தேவையானப்போ அடி பிடிக்காத மாதிரி ஊற்றிட்டே இருக்கலாம். நெய்யும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் சேர்ந்த மாதிரி வரும். இப்போ கரண்டியில் எடுக்கும்போது கரண்டி கரண்டியாக வருது பாரு. இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து இறக்குற ஸ்டேஜ் கிட்ட நெருங்கிட்டோன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து சப்போஸ் நமக்கு அந்த ஸ்டேஜ் தெரியலன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து ஒரு தட்டில் போட்டு பாருங்கள். போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் இருக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது கரெக்டான ஸ்டேஜுன்னு சொல்லிட்டு நம்ம இறக்கிக்கலாம். கையை மட்டும் வச்சிடக்கூடாது, கையை நல்லா கொப்பளிச்சு போயிடும். அதனால் உங்களுக்கு தெரியலன்னா ஒரு கொஞ்சமாக அதை ஒரு ஸ்பூனில் எடுத்து ஒரு தட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறுகின ஸ்டேஜ் மாதிரி வந்துச்சுன்னா, கெட்டியாச்சுன்னா, நம்ம தளர ஊற்றும் போது அது கெட்டியாயிடுச்சுன்னா சரி இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்துலேயும் ஒட்டலை. அதே மாதிரி ஸ்பூனில் எடுத்து தட்டில் போடும்போது கொஞ்சம் கெட்டியான மாதிரி வந்தது. அதனால் இறக்கி அந்த நெய் தடவின தட்டில் கொட்டி கொஞ்சம் ஆறின உடனே வந்து அது நல்லா இறுகிடும். அதில் பீஸ் போட்டுடலாம். இப்போது பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ரவை தேங்காய் பர்ஃபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா வந்து தேங்காய், ரவை, முந்திரி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருக்கோம். இதில் முந்திரி தேங்காவையும் அரைச்சி சேர்த்துருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாஃப்டாகவும் இருந்து கடிக்கிறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கம்பி பதம் தான் கணக்கு. அந்த கம்பி பதம் வந்த உடனே கிளறி தேவையான அளவு நெய்யை ஊற்றி பாத்திரத்தில் ஒட்டாத ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம நெய் தடவைன தட்டில் கொட்டி பீஸ் போட்டுடலாம். இந்த ரவை தேங்காய் பர்ஃபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.